வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். வைத்துக்கோயில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி குத்துவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் வைத்துக்கோயில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து வருகை தந்து திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். புதுக்கோட்டை சமஸ்தானத்தைச் சேர்ந்த பல்வேறு கோயில்களில் வைத்துக்கோயில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் பக்தர்களால் சிறப்பாக வணங்கப்படும் ஆலயமாகும். ஆடி வெள்ளி திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் தங்கள் கணவர்கள் இல்லத்தார்கள் நோய் நொடியின்றி இருக்கவும், இல்லத்தில் மகாலட்சுமி குடிகொண்டு செல்வ செழிப்பை வழங்கவும் வேண்டி சிறப்பாக பூஜை செய்தனர். திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும், விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜை செய்தனர். பூஜையின் நிறைவாக அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோயில் விழா குழுவினரும் இளைஞர்களும் கிராம பொதுமக்களும் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக இலுப்பூர் செய்தியாளர் சிவகுமார்.
என் அண்டையில் நில்லும் அம்மா சேவித்து எழுந்திருந்தேன். தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாழை மணல் சூடக் கண்டேன், பின் அழகு கண்டேன், திரைபோல் நெற்றி கண்டேன், துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி புட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை அசையக் கண்டேன். பூஜா கரிஷ்யே. மஞ்சள் அரிசியை.